அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இப்படி வழிபட்டால் வாழ்க்கை மாறும். விநாயகர் சதுர்த்தி. கஜான பூத கணாவிசேவிதம் கபித்தசம்பு பலசான வர்ஷிதம் பூமா சுகந்தம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். விநாயகர் சதுர்த்தி என்பது தடைகளை அகற்றும், செல்வம் சேர்க்கும், சந்தோஷம் ஆரோக்கியம் தரும் புனித நாள். அந்த நாளில் விநாயகரை சிறப்பாக வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கை பாதை திறந்து நமக்குள் இருந்த குழப்பங்களும் துயரங்களும் நீங்கி புதிய வாய்ப்புகள் உண்டாகும். நாளை காலையில் தூய்மையான மனதுடன் எழுந்து குளித்துக்கொண்டு வீட்டில் வாசலில் பூஜை அறையிலும் கோலமிட்டு பச்சை இலை தோரணங்கள் கட்டி நாம் பூஜித்தால் நன்மைகள் பெருகும். பூஜையின் போது விநாயகருக்கு பிடித்த மூலிகைகள், அருகம்புல் ஆகியவை தோரணங்களாக கட்டலாம். பூக்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான அன்னம் மோதகம். இதனால் மோதகம் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று ஓம் கங் கணபதி நமகா என்ற மந்திரம் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். மூலாதாரத்தை எழுப்பக்கூடிய அற்புத மந்திரம். இந்த மந்திரத்தை 108 தடவை ஜபிக்கலாம். முடிந்தால் 1008 ஜபையும் நேரமும் ஜபிக்கலாம். உள்ளத்தில் இருக்கும் பயம், தடை, சிக்கல்களை அகற்றி புத்தி, அறிவு, துணிச்சலை வளர்க்கக்கூடிய அற்புத மந்திரம். இந்த மந்திரம் ஜபிக்கும் போது விநாயகரின் உருவத்தை மனக்கண் முன் வைத்து நம் பிரார்த்தனைகள் எல்லாம் உருகி போகும் என நம்பிக்கையுடன் ஜபிக்க வேண்டும். நாளைய தினம் புதிய காரியங்கள் தொடங்குவது மிகுந்த நன்மை தரும். கல்வி, வேலை, வியாபாரம் அல்லது புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அந்த நாளில் விநாயகரை வணங்கி தொடங்கினால் தடைகள் இல்லாமல் சுலபமாக முன்னேறும். தடைகளை நீக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொன்னாவே, நம்ம தடைகள் அப்படின்னாவே நமக்கு விநாயகர் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு விநாயகரனுடைய பராக்கிரமம் அதிகம். விநாயகர் சதுர்த்தி அன்று பகலில் மட்டுமல்ல, மாலையிலும் விளக்கேற்றி விநாயகரை வழிபடுவது அவசியம். இரவு நேரங்களில் விநாயகரின் அருளை தியானித்தால் நம் மனதில் இருக்கும் எதிர்மறை சிந்தனைகள் விலகி நம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரின் பெயரில் ஏழைகளுக்கு உணவுகள் வழங்குவது, தானம் செய்வது, குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் உதவிகள் செய்வது, நற்காரியங்கள் செய்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் அசாதாரணமான மாற்றங்கள் ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வழிகளை பின்பற்றி விநாயகர் சதுர்த்தி அன்று சிரம் சிரமாக விநாயகரை வணங்கினால் வாழ்க்கை முழுதும் வளமும் சுபிட்சமும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் மலர்ந்து நிற்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. விநாயகருக்குரிய சிறப்பு மந்திரங்கள் என்றால் இந்த மந்திரங்களை நாளை எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு விநாயகருடைய பெயர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த பெயர்கள். எந்த பூஜையானாலும் இந்த 15 பெயர்களுக்கு அடுத்து தான் பூஜையை தொடங்குவார்கள். ஏனென்றால் நம்முடைய தடைகள் நீங்கி எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவதற்காக. ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் சமுகாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணிகா நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கணாதிபாய நமக, ஓம் தூமகேவன நமக, ஓம் கணாத்தச்சாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானய நமக, ஓம் வக்கரதுண்டாய நமக, ஓம் சீரப்பராய நமக, ஓம் ஹேரம்பராய நமக, ஓம் ஸ்ரீ கந்தபூர்வ ஜயா நமக. இந்த மந்திரங்கள் 15 பெயர்களை சொல்லி தான் எல்லா பூஜைகளும் தொடங்குவாங்க. இன்னும் அந்த அளவுக்கு சிறப்பானது. இது மட்டும் இல்லாமல் சிறப்பு பாயுரங்கள், ரொம்ப அற்புதமான பாயுரங்கள் இருக்குது. மூசிக வாகன மோதஹஸ்த சாமரகர்ண விளம்பித சீத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே அப்படின்ற மந்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான மந்திரம் இது. இதுக்கடுத்தது வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரா நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இந்த மந்திரமும் சிறப்பான மந்திரம். அடுத்தது இன்னும் ரொம்ப சிறப்பானது, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத் தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் சொல்லிட்டு ஔவையார் பண்ணது. அடுத்தது ஐந்து கரத்தினை யானை முகந்தினை இந்தின் நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான குழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத் துயரம் போம் நல்ல குணமதி மாமுரடை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கை தொழுத கால். இந்த அல்லல் போம் வல்வினை போம்ன்றது சுந்தரர் பாடினது. இது ரொம்ப அற்புதமானது. எவ்வளோ பெரிய துயரமாக இருந்தாலும் சரி, தாயினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கர்மா கூட போகக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு தான் அல்லல் போம் வல்வினை போம், எப்படியாப்பட்ட வினைகளாக இருந்தாலும் போகட்டும், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், தாயினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய தொல்லைகள்லாம் போகணும், போகா துயரம் போம், நிச்சயமாக போகவே போகாது அப்படின்னு கர்மங்கள் இருந்தால் கூட அந்த கர்மங்களும் போயிடும் அப்படின்னு நல்ல குணமதி மாமுரடை கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியை கைத்தொழுத கால் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகனை வெல்வனையை வேறிருக்க வல்லான் விநாயகனை வேட்கத்தனி இருப்பான் விநாயகனே விண்ணிக்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தம்மையினர் கண்ணீர் பணிமந்து. இதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இதுக்கு அடுத்தது வானவர்களெல்லாம் தொழுத கேட்ட ஒரு மந்திரம் என்று திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவார்க்கும் பீடு பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்புவார் தம் கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இது. இந்த மந்திரங்கள் ஸ்தோத்திரங்களை நாம் நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி தினம் படிக்கும் பொழுது நமக்கு ஒரு தடவை படித்தால் 1000 மடங்கு நன்மைகள் பெருகக்கூடியது. ஏன்னா ஆள் செய்யாததை நாள் செய்யும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் இந்த குறிப்பிட்ட நாட்களில் செய்யக்கூடிய விசேஷமான பூஜைகள், மந்திரங்கள் மிகவும் பலன் கொடுக்கக்கூடியது தான். விநாயகர் சதுர்த்தி அன்று அருகம்புல் சமர்ப்பிப்பது, பிரார்த்தனை செய்வது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் மனம் தெளிவு பெறும், கவலைகள் குறையும். வீட்டில் சதுர்த்தி பூஜை செய்தால் பித்ருதோஷங்கள் குறையும். கார், வீடு போன்றவற்றை வாங்கும் பொழுது கூட விநாயகர் பூஜை செய்து தான் வாங்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தியில் நண்பர்களுடன் நல்லிணக்கமாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் சூரியன் மறையும் நேரத்தில் பிரார்த்தனை செய்வது மிகவும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டில் விளக்கேற்றி விநாயகர் கீதம் பாடினால் அமைதி நிலவும். இந்த நாளில் விநாயகருடைய பெயரை குறைந்தது 1000 முறை சொன்னால் ஆசீர்வாதம் பெருகும். இந்த வழிபாடுகள் மனசார செய்தால் வாழ்க்கை முழுதும் தடையில்லாமல் வளம் பெருகும். அருகம்புல் சாத்தி விநாயகரை துதிப்பது மிகவும் அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. அருகம்புல் சாற்றால் விநாயகர் சாந்தி தருவார். கடினமான நீதிமன்ற வழக்குகள் எப்படி இருந்தால் கூட இந்த அருகம்புல் சாற்றி நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்முடைய பிரச்சனைகளை முடித்து கொடுப்பது விநாயகருடைய பொறுப்பு. இதில் ஏன் அருகம்புல் சாத்துறாங்க அப்படின்னு சொன்னால், எளிமையிலும் எளிமையான பொருள்கள்லேயும் கூட இறைவன் இருப்பான் அப்படின்ற காட்டுறது தான். அருகம்புல் என்பது ஒரு சாதாரணமான எளிமையான பொருள். இது மட்டும் இல்லாமல் சாணம், அருகம்புல்லில் சாணத்தில் வைக்கிறது, இதெல்லாம் மிகவும் சிறப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம், மஞ்சளில் மற்றும் சாணத்தில் அருகம்புல் சொருகி வைக்கிறது வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய அற்புதமான தன்மை கொண்டது. இது எல்லா நேரங்களில் கூட வைக்கலாம். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்று வைக்கிறது ரொம்ப அற்புத பலனை கொடுக்கும். அருகம்புல் அருகம்புல்லை சாணம் அல்லது மஞ்சள் கட்டியில் மஞ்சளை கையில் ரொம்ப கெட்டியாக குழப்பி அதை கையில் பிடிச்சி அதில் அருகம்புல் வைக்கிறது ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். அதாவது வான் சக்தியை அபரீதமாக இழுக்கக்கூடிய சக்தி இதுக்கு அருகம்புல்லுக்கு இருக்குது. இன்னும் இது டெஸ்ட்டு கூட பண்ணி பார்க்கலாம். அருகம்புல்லை சாணத்தில் சொருகி வச்சுட்டு வேறு இடங்கள்ல சாதாரண சாணம் கொட்டினோம்னா கொட்டி வச்சுருந்தோம்னா வண்டுகள் அந்த சாதாரண சாணத்தை உருட்டிக்கிட்டு போகும். இந்த அருகம்புல் இருக்கக்கூடிய சாணத்தை தொடாது. ஏன்னா அருகம்புல்லுக்கு அவ்வளோ மகாசக்தி இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் சிறப்பான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் நம்முடைய முன்னோர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், சித்தப்புருஷர்கள், ஆன்றோர்கள் இன்னும் எல்லோருமே இந்த ஐதீகத்தை கடைபிடிக்கிறாங்க. இதனால் நமக்கு எல்லா நன்மைகளும் சேரும். இது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கேள்விகள் இதை செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்ற ஒரு குதர்க்கங்கள் எதுவும் இல்லாமல் தூய்மையான மனதுடன், மனதில் தான் தூய்மையான மனதுக்காக தான் அங்கே எல்லா விஷயங்களும் தெய்வீக சக்திகள் எல்லாமே இறங்குறது. அதனால் இப்படிப்பட்ட நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ள இந்த பூஜை முறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.